அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரியல் எஸ்டேட் புரோக்கர் Gadees கதைக்கிறேன். ஆஹ் இந்த வீடியோவில் சில மோர்கேஜ் சம்பந்தமான விடயங்களை கூறலாம் என்று இருக்கிறேன். கடந்த வாரம் பேங்க் ஆஃப் கனடா வட்டி வீதத்தை குறைத்ததிலிருந்து ஆஹ் பல கிளையண்டும் எனக்கு தொடர்பு கொண்டு இந்த ரீஃபைனான்ஸ், ரினியூவல் சம்பந்தமான விடயங்களை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆஹ் நான் பல தடவை கூறியிருக்கின்றேன், உங்களுடைய உங்களுக்கு எந்த நிலைமையில் இருந்தாலும் எல்லா ஃபைலுக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கும் என்று நான் பல தடவை கூறி இருக்கின்றேன். உங்களுடைய மோர்கேஜ், உங்கள் கிரெடிட்டிலே சில பிர- பிர- பிரபலங்கள் இரு- இருக்கின்றதா, அல்லது உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரபலங்கள் இருந்தால் நாங்கள் அதற்குரிய சொல்யூஷனை தேடி உங்களுக்குரிய வங்கிகளை அணுகி அந்த மோர்கேஜை செய்யக்கூடியதாக இருக்கும். என்னுடைய தொ- தொலைபேசி தொடர்பு கொண்டு என்னுடைய ஃபைலை செய்வீங்களா என்று கேட்டால் உண்மையிலேயே அது அது சொல்ல முடியாத காரணம். உங்களை சந்தித்து உங்களுடைய ஃபைலை ரிவ்யூ பண்ணி அது சம்பந்தமான அனைத்து விடயங்களை நாங்கள் ஆராய்ந்து பார்க்கும் பொழுதுதான் அந்த ஃபைலை நாங்கள் எவ்வாறு செய்யலாம், எந்த வங்கிகளுக்கு அனுப்பி செய்யலாம் என்பதை ஆஹ், தெளிவாக கூற முடியும். ஆஹ், அவ்வாறான சி- நிலைமையில் உள்ளவர்கள் நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வைத்து நீங்கள் என்னை நேரில் சந்தித்து உங்களுடைய அந்த ஃபைலை ரிவ்யூ பண்ணி உங்களுக்கு மோர்கேஜ் செய்யலாமா, அல்லது என்ன அமௌண்ட்டுக்கு செய்யலாம், இதில் ரீஃபைனான்ஸ் பண்ணலாமா, அல்லது ரீஃபைனான்ஸ் பண்ணி உங்களுடைய கடனை கட்டலாமா, அல்லது உங்களுக்கு ரீஃபைனான்ஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி வேண்டும் சிறந்ததா, அத்தனை விடயங்களை நாங்கள் ஆராயக்கூடிய மாதிரி இருக்கும். நான் பல தடவை கூறியிருக்கிறேன், ரீஃபைனான்ஸ் பண்ணுவது வந்து உங்களுடைய அதிக வட்டியிலே நீங்கள் பே பண்ணும் கிரெடிட் கார்டு, கிரெடிட் லைன் இவ்வாறான இதுகளை அதிக வட்டியிலே நீங்கள் பே பண்ணி பே பண்ணிட்டு இருந்தால் அந்த வட்டி மாதாந்த பேமெண்ட் உங்களுக்கு மிகவும் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் மோர்கேஜிலே ரீஃபைனான்ஸ் பண்ணும் பொழுது ஒரு சிறு தொகை தான் அந்த மோர்கேஜில் பேமெண்டிலே கூடும். ஆனால் பெரிய ஒரு ம- உங்களுடைய மந்த்லி சுமையிலிருந்து நீங்கள் அஹ், விடுபடக்கூடியதாக இருக்கும். இவ்வாறான நிலைமையில் இருப்பவர்கள் அஹ், நம்மை தொடர்பு கொண்டு அது சம்பந்தமான அந்த சரியான ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளலாம். அத்துடன் நீங்கள் அந்த ரினியூவலுக்காக பலர் கோல் பண்ணுகின்றீர்கள். உங்களுடைய அந்த வங்கியினுடைய வட்டி வீதம் என்ன, அந்த வங்கி இந்த இந்த ரேட்டு கொடுக்கிறார்கள், இது இவர்கள் இவ்வாறு கொடுக்கிறார்கள் என்று கூறுகின்றார்கள். ஆஹ் அ- அதாவது அந்த ஆஹ் உடனே மாற்றம் நடந்தது வேரியபிள் ரேட்டில் தான். அதாவது பேங்க் ஆஃப் கனடா குறைக்கும் பொழுது உடனே வட்டி வீதத்தில் எதில் மாற்றம் ஏற்படும் என்றால் வேரியபிள் ரேட்டில் தான் நே- உடனே மாற்றம் வரும். அடுத்த நாளே மாறும், அது உடனே மாற வேண்டும் மாற வேண்டியது. சில வங்கிகள் ஒரு சில நாளிலே உடனே உங்களோட மோர்கேஜிலே தெரியும் வேரியபிள் ரேட்டு இல்லையே அந்த பாயிண்ட் டூ ஃபைவ் குறைந்திருக்கும். நீங்கள் செப்டம்பர் பதினாலாம் தேதிக்கு முதல் கடாட்டி அதை விட அந்த ஒரு பாயிண்ட் டூ ஃபைவ் அந்த வட்டி வீதம் குறைந்திருக்கும். ஆனால் ஃபிக்ஸ்ட் ரேட்டில் உள்ளவர்களுக்கு எந்த ஒரு மாற்றமும் நடக்காது. ஆனால் பொதுவாக பேங்க் ஆஃப் கனடா குறைக்கும் பொழுது வங்கிகளும் தங்களுடைய வட்டி வீதங்களை சில அட்ஜஸ்ட்மெண்ட்களை செய்வார்கள், ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ரேட்டுகளை கொடுப்பார்கள். அஹ் அதனால் புதிதாக மோர்கேஜ் செய்பவர்களுக்கு அந்த அந்த வங்கிகளிலே என்ன ஸ்பெஷல் ரேட் வருதோ அந்த ரேட்டை நாங்கள் பெற்றுக் தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் ஏற்கனவே நீங்கள் ஃபிக்ஸ்ட் ரேட்டில் இருந்தால் அந்த ஃபிக்ஸ்ட் ரேட்டினுடைய அந்த காலம் முடியும் வரை நீங்கள் அஹ், பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இல்லாவிடில் நீங்கள் அதை பிரேக் பண்ணும் பொழுது அந்த பெனால்டி வரும். அந்த பிரேக் பண்றது கூட சிறந்ததா என்பதை நாங்கள் ஆராய்ந்து உங்களுடைய அந்த அந்த மோர்கேஜினுடைய அந்த காலங்களையும் அந்த அதில் உள்ள லாப நட்டங்களையும் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அதை பிரேக் பண்ணி அஹ், நாங்கள் அஹ், புதிய ரேட்டில் செய்வது சிறந்ததா என்பதையும் ஆராய்ந்து பார்க்கலாம். ஆஹ் ஒரு மோர்கேஜை புதிதாக புதிதாக பெறுவதற்கோ அல்லது சிறந்த வட்டி வீதத்தில் ஒரு மோர்கேஜை பெறவோ அல்லது ஒரு ஒரு வீட்டை வாங்கவோ விற்கவோ இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கவோ அல்லது கொமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கோ இது சம்பந்தமான எந்த கொஸ்டின் இருந்தாலும் நம்மை தொடர்பு கொள்ளலாம். எனது தொலைபேசி இலக்கம் five one four nine six one eight one four one. Thank you.